திருமணமானவர்கள் முத்தத்தை நிறுத்தினால் அவர்கள் உறவில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் தெரியுமா? காதல் மற்றும் திருமண உறவுல இருக்கிறவங்க அடிக்கடி முத்தமிடணும் அப்படின்றது எழுதப்படாத விதி. முத்தம் அப்படின்றது தம்பதிகள் தனக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு நெருக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ரொமான்டிக்கான செய்கை. தம்பதிகள் கிட்ட நெருக்கம் காதலை உயிர் போல வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாம முத்தமிடுறதுல சில ஆரோக்கியமான நன்மைகளும் இருக்கு. காதலர்களும் திருமணமான தம்பதிகளும் இதை நிறுத்துறப்போ உறவுல பல எதிர்மறையான விளைவுகளை வந்து ஏற்படும். இது அடிப்படை சிக்கல்களை குறிக்கலாம். அது என்னென்ன விளைவுகள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். உணர்வு ரீதியான விலகல். தம்பதிகள் முத்தமிடுறதை நிறுத்தும் போது ஏற்படக்கூடிய முதல் மோசமான விளைவு அவங்கக்கிட்ட வந்து அதிகரிக்கக்கூடிய உணர்வு ரீதியான இடைவெளி. முத்தம் அப்படின்றது உடல் ரீதியான செயல்பாடு மட்டுமில்ல, துணை மீது இருக்கக்கூடிய அன்பு, உணர்வு பூர்வமான தொடர்புடைய வெளிப்பாடு. தம்பதிகள் வந்து முத்தமிடுறதை நிறுத்துறது அவங்களுக்கு இடையேயான உணர்வு பூர்வமான நெருக்கம் குறையுது அப்படின்றதுக்கான அறிகுறி. நெருக்கம் குறையும். காதல் உறவுல உடல் நெருக்கத்துக்கு தொடக்க புள்ளி. இது தம்பதிகள் கிட்ட ஆர்வத்தையும் விருப்பத்தையும் தூண்டும் நெருக்கமான தருணங்களுக்கு ஆரம்பமாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் முத்தமிடுறதை நிறுத்தும் போது பெரும்பாலும் ஒட்டுமொத்த உடல் நெருக்கத்துல குறிப்பிடத்தக்க பின்னடைவை ஏற்படுத்தும். அரவணைப்பு, கட்டுப்பிடித்தல், இறுதியில் பாலியல் செயல்பாடு போன்றவை முற்றிலுமாக குறையும். இந்த குறைவு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். கம்யூனிகேஷன் குறையும். முத்தம் அப்படின்றது அன்புடைய வெளிப்பாடு மட்டுமல்ல, உறவுல தொடர்பு கொள்ளக்கூடிய அழகிய வழிமுறையும் கூட. இது ஒருத்தவங்க உணர்ச்சி, ஆசை, நோக்கங்களை வெளிப்படுத்தும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்றதுக்கான வாய்ப்புகளை இது வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். வாய்மொழி தொடர்பு முக்கியம். அதே மாதிரி முத்தமிடுவது மாதிரி செயல்களும் முக்கியம். உடல் நெருக்கம் இல்லாதது தம்பதிகள் கிட்ட பயனுள்ள தகவல் தொடர்புக்கு தடையாக இருக்கும். சுயமரியாதை குறைகிறது. இது வாழ்க்கை துணைக்கிட்ட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வழி மட்டும் இல்லாம அவங்களுடைய சுயமரியாதைக்கான ஆதாரமாகவும் இருக்குது. இது அவங்களுடைய சுயமரியாதை, தன்னம்பிக்கையை பாதிக்கும். முத்தம் உங்க துணைக்கு நேசிக்கப்படும் கவர்ச்சிகரமான உணர்வை கொடுக்கும். வழக்கமான முத்தங்கள் இல்லாத போது தங்களுடைய தோற்றம் பற்றியும் கவர்ச்சி பற்றியும் சந்தேகம் கொள்ளலாம். இது பாதுகாப்பின்மை உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். துரோகத்தின் ஆபத்து அதிகரிக்கும். திருமணமான தம்பதிகள் முத்தமிடுறதை நிறுத்தினா அவங்க தங்களுடைய துணை துரோகம் பண்றதுக்கான சூழலை உருவாக்குறாங்க. எல்லா துரோகங்களும் உடல் ரீதியான நெருக்கம் இல்லாததால ஏற்படுறது இல்லை, அது ஒரு முக்கிய காரணியாக இருக்கலாம். திருமணம் மகிழ்ச்சியானதாக இல்லை மற்றும் தோற்றுவிட்டது போன்ற உணர்வுகளுக்கு இது வழிவகுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.